உங்களின் இதயம் கனிந்த ஸ்வாகதம். இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் 12, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். எனவே இன்னுக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படி என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். அஷ்டமி திதி இன்றைக்கு இரவு 10:58 வரை இருக்கும். அதன் பிறகு நவமி திதி தொடங்கி நவம்பர் 13 இரவு 11:34 வரை தொடரும். ஆயில்ய நட்சத்திரம் இன்று மாலை 6:35 வரை இருக்கும். அதன் பிறகு மக நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 13 மாலை 7:38 வரை தொடரும். சுக்ல யோகம் இன்று காலை 8:02 வரை இருக்கும். அதன் பிறகு பிரம்ம யோகம் தொடங்கி நவம்பர் 13 காலை 6:57 வரை தொடரும். அசுப காலம் ராகு காலம் மதியம் 12:10 முதல் 1:33 வரை. யமகண்ட காலம் காலை 8:04 9:26 வரை. குளிக காலம் காலை 10:48 முதல் 12:10 வரை. துர்முகூர்த்த காலம் மதியம் 11:49 மணி முதல் 12:32 மணி வரை. வர்ஜியம் காலை 7:15 முதல் 8:52 வரை. சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை 5:07 முதல் 5:55 வரை. அமிர்த காலம் மாலை 4:58 6:35 வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் இன்று கிடைக்கவில்லை. ஆனந்தாதி யோகம் ராட்சச யோகம் இன்று மாலை 6:35 வரை இருக்கும். அதன் பிறகு சரயோகம் தொடங்கும். சூரியோதயம் காலை 6:42. சூரியாஸ்தமனம் மாலை 5:39. சந்திரோதயம் இரவு 12:35. நவம்பர் 13. சந்திராஸ்தமனம் மதியம் 1:06. சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று மாலை 6:35 வரை கடக ராசியில் இருப்பார். அதன் பிறகு சிம்ம ராசிக்குள் பிரவேசிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்றைய அதிர்ஷ்ட எண் 5. எனவே இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். 12 நவம்பர் 2025 புதன்கிழமை. ஒஸ்மத்து இன்றைய நாள் உறவுகள் மற்றும் உரையாடல்களுக்கு முக்கியமான திருப்பமாக அமையும். நீங்களும் உங்களுடைய அருகில் உள்ளவர்கள் சில சிக்கலான விஷயங்களை திறந்த மனதுடன் பேச வேண்டிய ஒரு நிலை ஏற்படலாம். அந்த நேரத்தில் நெகிழ்ச்சி மிகுந்த வார்த்தைகள் மற்றும் பொறுமை உங்கள் உறவுகளை வலுப்படுத்தும். சூழல் முழுமையாக உங்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லை என்றால் சிறிது நேரம் பின்வாங்க அமைதி பெறுவது ஞானமிக்கது. மனம் மனதை நிம்மதியாக்க மாலை நேரத்தில் குடும்ப நிகழ்ச்சி அல்லது சமூக சந்திப்பில் கலந்து கொள்வது நல்லது. ஆன்மீக நடைமுறைகள் மற்றும் நம்பிக்கையில் கவனம் செலுத்துவது உளவியல் அமைதியையும் வேலை சங்கடங்களிலிருந்து ஒரு ஓய்வையும் தரும். பணியிடத்தில் உங்கள் திறமையை தொடர்ந்து காட்டுங்கள். உங்களின் உழைப்பு வெற்றிக்கு வழிகாட்டும் முக்கிய சக்தியாகும். பிறருக்கு உதவுதல், சமூக பணிகளில் ஈடுபடுதல் உங்கள் மனத்தை நிறைவடைய செய்யும். ஆரோக்கியம் மற்றும் நிதிநிலையை கவனித்து தேவையான போது குடும்ப ஆலோசனையை பயன்படுத்துங்கள். மகிழ்ச்சி மெதுவாக உங்கள் வாழ்க்கையில் நுழைகிறது. அதை திறந்த மனதுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். புதிய உறவுகள் தோன்றலாம். மேலும் நீங்கள் வாழ்க்கையை புதிய பார்வையில் பார்க்க தொடங்குவீர்கள். கடந்த கால குழப்பங்கள் தீர்வை காணத் தொடங்கியுள்ளன மற்றும் தவறி நிறுத்திய பணிகள் மீண்டும் முன்னேறும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் உள்ளது. நம்பிக்கை மற்றும் முயற்சியை தொடருங்கள். ஏனெனில் உழைப்பின் மதிப்பு நீங்கள் விரும்பும் வெற்றியுடன் இணைந்தே வரும். இன்றைய நாள் உங்கள் கவனமும் நடத்தை திறனும் மிக முக்கியமானதாக இருக்கும். சிறிய தவறுகள் அல்லது தேவையற்ற விஷயங்களை புறக்கணிப்பது சிறிதும் நன்மை தராது. அதனால் ஒவ்வொரு நடவடிக்கையும் நன்றாக யோசித்து பின்பற்றுவது அவசியம். நீங்கள் தொடர்ந்து செய்யும் உழைப்பின் பலன் விரைவில் தோன்றப் போகிறது. பல பொருளாதார வாய்ப்புகள் உங்கள் முன்னோப்பு திறக்கப்படுகின்றன. திருமண வயதில் உள்ளவர்கள் வாழ்க்கை துணையை சந்திக்கும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. ஆனால் சில ஆரோக்கிய கவனங்கள் தேவையாகலாம். குறிப்பாக வானிலை மாற்றம் அல்லது சிக்கலான சூழல்கள் இருந்தால். கிரகங்களின் ஒழுங்கான நிலை உங்களுக்கு ஆதரவு தருகிறது. ஆன்மீக நடைமுறைகள் மற்றும் மத சார்ந்த ஆர்வங்கள் உள் அமைதியையும் புதுமையான சக்தியையும் அளிக்கும். போட்டியாளர்களின் நடவடிக்கைகளை கவனித்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் உங்கள் முன்னேற்றம் அவர்களுக்கு சவாலாக இருக்கும். இளம் வயதினர் மன அழுத்தத்தில் சிக்காமல் தவறான ஆலோசனைகளை தவிர்த்து இருக்க வேண்டும். வியாபாரத்தில் சிறிய கவனம் கூட அதிக நன்மை தரும். மற்றும் திருமண வாழ்க்கையில் திறந்த உரையாடலும் புரிதலும் நிலைமையை சமநிலையில் வைத்திருக்கும். உங்கள் தினசரி சிறிய முயற்சிகளின் பலன்கள் இப்போது தெளிவாக தெரிய வரும். பிறரின் தனிப்பட்ட வாழ்வில் தலையீடு செய்யாமல் இருக்கவும், இல்லையெனில் உறவுகளில் விரிசல் ஏற்படலாம். கடன் தொடர்பான நடவடிக்கைகள் தாமதிக்கவும். பணியிடத்தில் உங்கள் மரியாதையும் செல்வாக்கையும் நிலைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் உங்கள் வெற்றிக்கான முக்கிய திறவுகோல். எதிர்மறையான சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் போது கோபம் அல்லது அதிர்வெடிப்புக்கு பதிலாக அமைதியான மனப்பான்மையுடனும் புத்திசாலித்தனத்துடனும் செயல்படுவது மிகவும் அவசியம். வீட்டில் ஒருவரின் உடல்நிலை குறித்த சிறு கவலை இருக்கலாம். இதனால் சில அத்தியாவசிய பணிகளை தள்ளி வைக்க வேண்டிய நேரம் பரிடிய வரும். நபர்களின் தவறான ஆலோசனைகள் அல்லது நெறியிழந்த எண்ணங்களில் இருந்து தூரமாக இருக்கவும். ஏமாற்றம் அல்லது குழப்பம் உண்டாகும் வாய்ப்பு உள்ளது. காதல் வாழ்க்கையில் இன்று குடும்ப சூழல் அமைதி மற்றும் ஒத்துழைப்பால் நிறைந்திருக்கும். உறவுகளில் வெளிப்படைத்தன்மையையும் தவறான புரிதல்களை தீர்க்கவும் சிறந்த நேரம் இது. இதுவரை மறைக்கப்பட்ட உண்மைகள் திறந்த மனதுடன் பகிரப்படுவதால் உறவு மேலும் வலுவாகும். மாலை நேரத்தில் வாழ்க்கை துணையோ அல்லது பிரியமானவரிடமிருந்து பாசம் மற்றும் அன்பின் சிறிய ஆச்சரியங்களை எதிர்பார்க்கலாம். உங்கள் உணர்வுகளை திறந்த முறையில் வெளிப்படுத்துவது உறவை இன்னும் நெருங்கியதாக மாற்றும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகு, நரம்புகள் போன்ற இடங்களில் சிறு கவனம் செலுத்தி முன்னெச்சரிக்கை எடுக்கவும். புதிய உறவுகள் ஆரம்பத்தில் கவர்ச்சிகரமாக தோன்றினாலும் நிலையான மகிழ்ச்சிக்காக விரிவான புரிதலும் நேரமும் தேவை. நாள் முடிவில் உங்கள் மனதை மகிழ்விக்கும் ஒரு இனிமையான பரிசு அல்லது அனுபவம் பிரியமானவரிடமிருந்து கிடைக்கும். இது மனநிலையை உயர்த்தும். அடுத்து இன்றைய நாள் முழுமையாக உங்களுடைய வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் சாதகமாக உள்ளது. அதனால் எந்த வாய்ப்பையும் கையிழக்க விடாமல், குறிப்பாக உங்கள் வாழ்க்கை துணையை கவனிக்க வேண்டிய நேரங்களில் முழுமையாக கவனம் செலுத்துங்கள். அதிர்ஷ்டம் இந்த நேரத்தில் உங்களின் பக்கஸ்தி அப்போ நிற்கிறது. மேலும் உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் நம்பிக்கையை நிலைநாட்டுவது முக்கியம். சுற்றியுள்ள நேர்மறை சக்திகள் மற்றும் சுறுசுறுப்பான ஆற்றலை நீங்கள் உணர்வீர்கள். இது உங்களுடைய தன்னம்பிக்கையையும் உற்சாகத்தையும் பெருக்கி முக்கிய முடிவுகளை எடுக்கும் சக்தியையும் தரும். வியாபாரிகள் வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த சேவையை வழங்கி தங்கள் நற்பெயரை வலுப்படுத்துவதற்கான சரியான நேரம் இது. ஏனெனில் கடின உழைப்பின் பலன் தெளிவாக வெளிப்படுகிறது. நீண்ட காலமாக தள்ளி வைத்திருந்த பணிகள் இப்பொழுது உங்கள் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும் வாய்ப்பாக மாறக்கூடும். வரும் நாட்களில் சில புதிய சுவாரஸ்யமான உறவுகள் தோன்றும். அவை உங்கள் வாழ்க்கையின் பாதையை மாற்றும் சக்தியை கொண்டிருக்கும். உங்கள் சிந்தனை முறையும் வாழும் விதமும் புதிய வடிவத்தை பெறும். மேலும் அதில்தான் உங்கள் அதிர்ஷ்டத்தின் புதிய தொடக்கம் மறைந்துள்ளது. பணியிடத்தில் சிறிய சிக்கல்கள் வரலாம். ஆனால் அமைதியாகவும் நிதானமாகவும் செயல்பட்டால் அனைத்தும் சரியாகிவிடும். அணியின் மன உறுதியையும் ஒருமித்த அணுக்குழுவின் சக்தியையும் நிலைநாட்டுவது இன்றைய நாளில் மிகவும் அவசியம். வியாபாரத்திற்கான அனைத்து முயற்சிகளும் வெற்றியடையக்கூடும். மேலும் தொலைபேசி அல்லது ஆன்லைன் வாயிலாக முக்கிய ஒப்பந்தம் உங்கள் கையில் வந்து சேர வாய்ப்பு உள்ளது. உத்தியோகபூர்வ வாழ்க்கையில் திடீரென ஏற்படும் சின்ன மாற்றங்கள் உங்கள் தொழில்முறை பயணத்தில் புதிய பிரகாசத்தை ஏற்படுத்தும். அதனால் நாளை நோக்கி நீங்கள் உற்சாகத்துடனும் நம்பிக்கையுடனும் முன்னேற முடியும். இன்றைய நாள் புதன் கிரகத்தின் ஆதிக்கம் நிறைந்த நாள். இது புத்திசாலித்தனம், வாக்கு, வியாபாரம் மற்றும் தகவல் தொடர்பு ஆகியவற்றுடன் தொடர்புடையது. நாள் ஆயில்யம் நட்சத்திரத்தில் தொடங்கி மகம் நட்சத்திரத்தில் முடிவதால் இன்றைய நாள் இரண்டு பகுதிகளாக வெவ்வேறு பலன்களை தரும். காலை வேளைக்கு நிதானமும் எச்சரிக்கையும் தேவை. அதே சமயம் மாலை வேளை தன்னம்பிக்கையையும் உறுதியான முடிவெடுக்கும் தன்மையையும் வழங்கும்.
இன்று என்ன செய்யலாம்? 1. அறிவு மற்றும் முடிவு தொடர்பான பணிகளை செய்யுங்கள். புதன் கிழமை என்பதால் புதனின் தாக்கம் அதிகமாக இருக்கும். எனவே இன்று பகுப்பாய்வு பணிகள், திட்டங்கள் மற்றும் கலந்துரையாடல் அடிப்படையிலான முடிவுகளில் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் ஒரு புதிய திட்டம், ஒப்பந்தம் அல்லது வணிக முன்மொழிவு பற்றி யோசித்துக் கொண்டிருந்தால் அதை திட்டமிட்ட முறையில் முன்வைக்கவும். இது வெற்றியின் வாய்ப்பை அதிகரிக்கும். இரண்டாவது, குரு அல்லது பெரியவர்களிடம் ஆலோசனை பெறுங்கள். 2. பிரம்மயோகம் இன்று காலை 8:02 மேல் செயல்படுகிறது. இது உயர் அறிவையும் சரியான திசையையும் பெறுவதற்கு மிகவும் உகந்தது. இன்று ஒரு அனுபவமுள்ள நபரின் ஆலோசனையோ வழிகாட்டுதலோ உங்கள் நிதி மற்றும் தொழில்முறை முடிவுகளில் நன்மை பயக்கும். மூன்றாம் பிற்பகலுக்கு பிறகு நிதி தொடர்பான பணிகளை செய்யுங்கள். ராகு காலம் மதியம் 12:10 முதல் 1:33 வரை உள்ளது. இந்த நேரத்தில் நிதி தொடர்பான அல்லது புதிய வேலையை தொடங்க வேண்டாம். இதற்கு பிறகான நேரம் குறிப்பாக சுபமாக இருக்கும். முக்கியமாக சந்திரன் சிம்ம ராசிக்குள் நுழையும் போது இது மனோபலத்தையும் நிதி தெளிவையும் ஒரு சேர வழங்கும். நான்காம் விஷ்ணு பகவான் மற்றும் விநாயகரை வழிபடுங்கள். புதன்கிழமையன்று விஷ்ணு மற்றும் விநாயகரை வழிபடுவது அறிவையும் ஞானத்தையும் பலப்படுத்தும். பச்சை நிற ஆடைகளை அணியுங்கள் மற்றும் துளசி இலைகளை அர்ப்பணிக்கவும். இது கிரக தோஷங்களை குறைத்து மன அமைதியை தரும். இன்று என்ன செய்யக்கூடாது? 1. ராகு காலத்தில் எந்த ஒரு புதிய செயலையோ அல்லது பரிவர்த்தனையையோ செய்யாதீர்கள். மதியம் 12:10 முதல் 1:33 வரை ராகு காலம் இருக்கும். இந்த நேரத்தில் தொடங்கப்படும் செயல் குழப்பம், தாமதம் அல்லது தோல்வியை தரக்கூடும். நிதிப்பு பரிவர்த்தனைகள், பயணம் அல்லது கையொப்பமிடுவதை தவிர்க்கவும். இரண்டாவது, மற்றவர்களுடன் வாக்குவாதம் அல்லது கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். ஆயில்யம் நட்சத்திரத்தின் தாக்கத்தால் இன்று உணர்ச்சிகள் தீவிரமாக இருக்கலாம். தவறான வார்த்தைகளை பேசுவது உறவுகளை கெடுத்து வணிக நம்பிக்கையை பாதிக்கக்கூடும். அமைதியாக இருங்கள் மற்றும் எந்த சூழ்நிலையிலும் நிதானத்தை கடைபிடிக்கவும். மூன்றாவது, அவசரத்தில் முதலீடு செய்யாதீர்கள். புதனின் தாக்கம் சுபமாக இருந்தாலும் ஆயில்யம் நட்சத்திரத்தின் போது தவறான ஆலோசனை அல்லது உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கும் நிதி முடிவுகள் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். முதலீடு செய்வதற்கு முன் அனைத்து அம்சங்களையும் சரிபார்க்கவும். நான்காவது, கடன் கொடுக்காதீர்கள். தேய்பிறை அஷ்டமி மற்றும் புதன்கிழமை ஆகியவற்றின் சேர்க்கையில் கடன் கொடுப்பது சுபமாக கருதப்படுவதில்லை. ஏனெனில் இந்த நாளில் கொடுக்கப்பட்ட பணம் தாமதமாக திரும்ப வரும். இன்று உங்கள் பணத்தை பாதுகாப்பாக வைத்திருப்பது அதிக நன்மை பயக்கும்.
இன்றைய நாள் நிதி ரீதியாக பல ஏற்ற இறக்கங்களை கொண்டதாக இருக்கும். நாளின் முதல் பாதியில் சந்திரன் கடக ராசியில் இருப்பதால் உணர்ச்சி வசப்பட்ட செலவுகள் அல்லது குடும்ப தேவைகளுக்காக பணம் செலவழியக்கூடும். நீங்கள் வீட்டு முதலீடு, சொத்து மேம்பாடு அல்லது குடும்பம் தொடர்பான ஏதேனும் நிதி முடிவை எடுக்க விரும்பினால் காலை நேரத்தை கவனமாக கழிக்கவும். பிற்பகலுக்கு பிறகு சந்திரன் சிம்ம ராசிக்குள்ள நுழைவார். இது தன்னம்பிக்கையை அதிகரித்து நிதி திட்டங்களில் தெளிவை கொண்டு வரும். இந்த மாற்றம் உங்களை புதிய வாய்ப்புகளை நோக்கி தூண்டக்கூடும். குறிப்பாக வர்த்தகர்கள் மற்றும் சுயதொழில் செய்பவர்களுக்கு இந்த நேரம் உற்சாகமாக இருக்கும். புதன்கிழமையின் தாக்கம். புதன்கிழமை வியாபாரம், தகவல் தொடர்பு மற்றும் புத்திசாலித்தனம் தொடர்பான முடிவுகளுக்கு சுபமானதாக கருதப்படுகிறது. இன்று பிரம்ம யோகம் உருவாவது அறிவோடும் ஞானத்தோடும் நிதி முடிவுகளை எடுக்க உதவும். பங்குச் சந்தை, வர்த்தகம் அல்லது தர்க்க ரீதியான கணக்கீடுகள் தொடர்பான பணிகளில் ஈடுபடுபவர்களுக்கு இந்த நாள் தனவிருத்திக்குரிய அறிகுறிகளை காட்டுகிறது. ராகு காலம் முடிந்த பிறகு மதியம் 2 மணிக்கு மேல் வணிக பேச்சுவார்த்தைகள் அல்லது ஒப்பந்தங்களை மேற்கொள்ளுங்கள். இது ஒப்பந்தங்கள் இல்லாத லாபத்திற்கான வாய்ப்பை அதிகரிக்கும். பியூகான் புதிய முதலீடுகள் அல்லது சேமிப்பு திட்டங்கள் குறித்து சிந்திப்பது இன்றைக்கு லாபகரமாக இருக்கும். குறிப்பாக கல்வி, தகவல் தொடர்பு அல்லது டிஜிட்டல் வணிகம் தொடர்பான திட்டங்களில். கடன் அல்லது பொறுப்புகளிலிருந்து விடுபடுவதற்கான நடவடிக்கைகளை இன்று எடுப்பது சுபமாக இருக்கும். புதனின் தாக்கத்தால் பழைய கடன்களை திருப்பிச் செலுத்துவது அல்லது தீர்வு காண்பது சாத்தியமாகவும். குடும்பத்துடன் நிதி திட்டமிடல் செய்வதும் நன்மை பயக்கும். ஏனெனில் நாளின் இறுதியில் மகம் நட்சத்திரம் சுயமரியாதையையும் நீண்டகால நிலைத்தன்மையையும் ஊக்குவிக்கிறது. ராகு காலத்தில் மதியம் 12:10 முதல் 1:33 வரை எந்தவிதமான நிதி பரிவர்த்தனையோ அல்லது புதிய முதலீடோ செய்யாதீர்கள். இல்லையெனில் குழப்பம் அல்லது நஷ்டம் ஏற்பட வாய்ப்புள்ளது. உணர்ச்சி வசப்பட்ட செலவுகளை தவிர்க்கவும். குறிப்பாக உறவுகளில் பகட்டுக்காக அல்லது பாதுகாப்புயின்மை காரணமாக செய்யப்படும் செலவுகள் எதிர்காலத்தில் நிதி அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். கடன் வாங்கி முதலீடு செய்வதை தவிர்க்கவும். ஏனெனில் இன்றைய கிரக நிலைகளில் விரைவான லாபத்தை விட ஆபத்து அதிகமாக இருக்கலாம். ரகசியமான அல்லது ஆதாரம் இல்லாத ஒப்பந்தங்களிலிருந்து விலகியிருங்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தின் தாக்கத்தால் குழப்பம் அல்லது தவறான ஆலோசனையால் நஷ்டம் ஏற்படலாம்.